பொதுத்துறை நிறுவனமான எல்ஐசியின் முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயை அதானி நிறுவனத்திற்கு தாரை வார்த்த மோடி அரசு. முறைகேடுகளில் சிக்கியுள்ள அதானி நிறுவனத்தை பாதுகாக்க இந்திய அரசு உதவுவதாக அமெரிக்காவின் வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை குற்றச்சாட்டு. நெல் கொள்முதலுக்கான ஈரப்பதத்தை உயர்த்த வேண்டும் என்ற தமிழ்நாடு அரசின் கோரிக்கை. ஒன்றிய அரசின் குழு இன்று முதல் மூன்று நாட்களுக்கு ஆய்வு. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின்படி சென்னையில் இருபத்தி நான்காயிரம் களப்பணியாளர்கள். தாழ்வான பகுதிகளில் மழைநீரை உடனுக்குடன் அகற்ற இரண்டாயிரம் மோட்டார் பம்புகள் தயார். மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பு தொடர்ந்து அதிகரிப்பு. வினாடிக்கு அறுபத்தி ஐந்தாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. பூண்டி ஏரிக்கான நீர்வரத்து பதிமூன்றாயிரத்து ஐநூறு கன அடியாக உயர்வு. பூண்டி ஏரியிலிருந்து இரண்டாவது நாளாக ஒன்பதாயிரத்து ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றம். கொசஸ்தலை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. செம்பரம்பாக்கம் ஏரிக்கு எழுநூற்று அறுபது கன அடி நீர் வருகை. ஏரியின் நீர்மட்டம் இருபத்தி ஒரு அடியாக உள்ள நிலையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு. ஈரோடு மாவட்டம் பவானி ஆற்றில் நீர் திறப்பு அதிகரிப்பதால் வெள்ளப்பெருக்கு. கொடிவேரி அணையை பார்வையிட சுற்றுலா பயணிகளுக்கு ஏழாவது நாளாக தடை. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் மழை குறைந்தது. கனரக வாகனங்கள் செல்ல விதிக்கப்பட்ட தடை நீக்கம். பீகாரில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நேர்மையான ஆட்சி வழங்கப்படும். ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி உறுதி. கிறிஸ்துமஸ் மற்றும் அரையாண்டு விடுமுறையையொட்டி ரயில்களின் முன்பதிவு செய்ய ஆர்வம் காட்டும் பயணிகள். டிக்கெட் விற்பனை தொடங்கிய சில நிமிடங்களிலேயே பெரும்பாலான டிக்கெட் விற்று தீர்ந்ததாக அறிவிப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் சாலையோரம் அமர்ந்திருந்தவர்கள் மீது கார் மோதி விபத்து. ஒரு பெண் உட்பட ஐந்து பேர் உயிரிழப்பு. அதிவேகமாக காரை இயக்கி விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் கைது. கோவை சிறுவாணி சாலையில் புளிய மரத்தின் மீது கார் மோதி விபத்து. நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே பலியான பரிதாபம். இந்தியா அமெரிக்கா இடையே விரைவில் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும். ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் தகவல். சேலத்தில் போலி சான்றிதழ் மூலம் எட்டு ஏக்கர் நிலத்தை விற்பனை செய்து மோசடி. அதிமுக பெண் நிர்வாகி உள்ளிட்ட இருவர் கைது. மேலும் ஏழு பேரிடம் தீவிர விசாரணை.
கேரளாவுக்கு இரண்டாயிரத்து நானூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் கடன் வழங்க உலக வங்கி ஒப்புதல். சுகாதார அமைப்பை மேம்படுத்த நடவடிக்கை. போரால் சிதைந்த காசாவில் சுகாதார கட்டமைப்பை புனரமைக்க எழுநூறு கோடி டாலர் தேவை. உலக சுகாதார அமைப்பு தகவல். லடாக் எல்லையில் ராணுவ விமான இயங்குதளம் அமைக்கும் சீனா. சீனாவின் புதிய கட்டுமானத்தை கண்டுபிடித்த சோர்ஸ் அனாலிசிஸ் நிறுவனம்.